ச்சே, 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 ச்சே. என்ன வெயிலுடா! ஓ, வெளியில ஒரு இடம் போக முடியல. வெயில், இந்த சூடு என்ன கஷ்டமா இருக்கு தெரியுமா? அப்போ ச்சே, வெயில் ஒரு இது வேண்டாம். எப்ப பார்த்தாலும் வெயிலா இருக்குது. அப்போ கடும் வெயிலா இருக்கு. வெயில் மாறவும் செய்யாது, தேசியமா இருக்கு. டேய், வெயில்ல நல்ல சூடுன்னு சொல்லிட்டு நீ புலம்பிட்டே வந்துட்டு இருக்குதே. டேய், இந்த சூட்டை தணிக்கவே நம்ம இயற்கையாவே எவ்வளவு உணவுப் பொருட்கள் இருக்கு தெரியுமாடா? தண்ணி கூட எவ்வளவு இயற்கையா நம்ம வீட்டுல வந்துட்டு நம்ம இயற்கையா வரக்கூடிய தண்ணிய இந்த பானையில நம்ம எடுத்து வச்சு அதை குடிக்கும் போதே உடம்புக்கு எவ்வளவு கூலிங்கா இருக்குன்னு தெரியுமாடா? அதே போல இந்த தண்ணியில, பானையில இருக்கிற தண்ணியில ஜீரகத்தை போட்டு ஜீரக தண்ணியா குடிக்கும் போது உடம்புல இருக்க சூட்டை தணிக்கும். அதே போல நன்னாரி தண்ணி போட்டு, நன்னாரி பொடியை போட்டு இந்த தண்ணியை நம்ம குடிச்சோம்னா உடம்புல இருக்க ஹீட்டையும் தணிச்சு உடம்புல இருக்க துர்நாற்றத்தை எல்லாம் மாத்தி உடம்புக்கு நல்ல கூலிங் கொடுக்கண்டா. அதே போலவே கருங்காலி பொடி போட்டு தண்ணி குடிக்கும் போது மோத்திர எரிச்சல், மோத்திர கடுப்பு, அதே போல நீர் தாகமும் வத்தும், உடம்பும் நல்ல ஆரோக்கியமா இருக்கும், ஸ்மெல் எடுக்காம பாதுகாக்கண்டா. இப்படி எவ்வளவு வழி நம்ம சுத்தியே இயற்கையா இருக்கு தெரியுமா? டேய், நம்ம தோட்டத்திலேயே நம்ம இளநீ நிக்குது. அந்த இளநீ நம்ம இந்த வெயில் காலங்கள்ல நம்ம குடிக்கும் போது சிறுநீர் பிரச்சனையை சரி செய்யும், சூட்டை தணிக்கும், உடலும் நல்ல ஒரு ஆரோக்கியமாட்டு இருக்கு, நம்ம சருமத்துக்கும் நல்ல ஒரு பொலிவா இருக்குண்டா. அதே போலவே ரோட்டோரமா போயிட்டு இருக்கும்போது வயசான பாட்டிகள்லாம் வந்துட்டு சின்ன சின்னதா காய்கனிகள், பழங்கள்லாம் வச்சிருப்பாங்க. அந்த பழங்கள்லாம் நீ வாங்கி சாப்பிடும் போதே உடம்பு வந்துட்டு சூட்டையும் தணிக்கும், அது கூடவே சருமத்துக்கு நல்ல ஒரு பொலிவு கொடுத்து உடலும் ஆரோக்கியமா இருக்கும். உடம்புல வந்து கெட்ட கொழுப்பு எதுவும் ஏற்படாத வண்ணம் காத்து உனக்கு அந்த பழங்களே வந்துட்டு உடம்புல வந்துட்டு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கிறதாட்டம் அமையும். அதே போல ரோட்டோரமா சின்ன சின்ன கடைகள்ல கேழ்வரகு கூழ் வச்சிருப்பாங்க. அது கூடவே சிறுதானிய வகைகள்லாம் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் சாப்பிடும்போது உனக்கு எலும்புகள் நல்ல பலம் கிடைக்கும், உடலுக்கு நல்ல ஆரோக்கியமானதாட்டு நல்ல சத்தான உணவாட்டம் அமையும். இப்படி எவ்வளவு வழிகள் இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா சும்மா வெயில் வெயில் நல்ல வெயிலா இருக்கு, நம்ம கஷ்டப்படுறோம், ஐயோ நல்ல சூடா இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம புலம்பிட்டே தான் இருக்கிறோம். ஆனா இந்த புலம்பலை தீர்க்கிறதுக்கு இயற்கையா உணவு எத்தனையோ இருக்குது. பழங்கள், காய்கறிகள் இப்படிப்பட்டது எல்லாமே நம்ம சாப்பிடும்போது, அதுவும் பழங்கள்லயே நல்ல பழங்களான்னு நம்ம பார்த்து நம்ம ஆரோக்கியமா எடுத்துட்டேன்னா நமக்கு வாழ்வும் சந்தோஷமா இருக்கும். வாழ்ற நாட்கள்ல நோய் நொடி இல்லாம பாதுகாக்கிறான நல்ல ஒரு மருத்துவமாட்ட இது அமையுதுடா. ராமிச்ச வேர் இருக்குடா. அந்த ராமிச்ச வேரையும் நம்ம தண்ணியில போட்டு நம்ம குடிக்கும் போது எவ்வளவு வந்துட்டு சுத்தமா இருக்கும் தெரியுமா? நம்ம உடம்புல இருக்கிய சூட்டையும் தணிச்சு அதுக்கு கூடவே நல்ல ஒரு மருந்து பொருளாட்டு உடம்புல இருக்கக்கூடிய அந்த வேர்வை நாத்தத்தையும் மாத்தும். அது கூட மட்டும் இல்லாம இந்த ராமிச்ச தண்ணி குடிக்கும் போது அந்த ஒரு நாள் முழுவதும் நம்ம உடம்பு வந்துட்டு நல்ல சுறுசுறுப்பாகவும் நல்லா ஆக்டிவா இருக்குண்டா. அதே போல கேழ்வரகு கூழ் எடுத்துக்கலாம். இந்த கேழ்வரகு கூழுல நம்ம வெங்காய